Palani கோவில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பறவை காவடி எடுத்து அந்தரத்தில் தொங்கியபடி வந்த பக்தர்கள் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழாவை ஒட்டி தமிழகம் முழுவதுமிருந்து பக்தர்கள் பழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். மலையடிவாரத்தில் மயில் காவடி, மலர் காவடி, பால் காவடி என பல்வேறு காவடிகளை எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் வந்த பக்தர்கள் பறவை காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பெரிய கிரைன் வாகனத்தில் உடல் முழுவதும் கத்திகளை குத்திக் கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் மலையடிவாரத்தில் கிரிவலம் வந்தனர். அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் வருவதை ஏராளமானோர் கூடி நின்று மெய்சிலிர்க்க பார்த்தனர். தைப்பூச திருவிழா முக்கிய நிகழ்வான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வ யானை திருக்கல்யாண நிகழ்ச்சி இருபத்தி நான்காம் தேதி மாலையும், தைப்பூச தேரோட்டம் நிகழ்ச்சி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையும் நடைபெறவுள்ளது. தைப்பூச திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி கோவில் நிர்வாகமும் திருவிழாவுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை காவல்துறையினரும் செய்து வருகின்றனர்.